இது ஏன் limit sir? A S P S P sir இருங்க.
என்ன உங்களுக்கு உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்க சார்.
ஏஎஸ்பி எஸ்பின்னா ஸ்ரீபெரும்புதூர்.
உங்களுக்கு என்ன வேணும்?
இது இந்த ஸ்டேஷன் இது எந்த இடம், எந்த ஸ்டேஷன் லிமிட் சொல்லுங்க.
உங்களுக்கு என்ன வேணும்? ஸ்டேஷன் இதெல்லாம் சார். உங்களுக்கு என்ன வேணும் அதை சொல்லுங்க.
எங் எங்களுக்கு ஏன் இன்டிமேட் பண்ணல? எங்கள்கிட்ட ஏன் பர்மிஷன் வாங்கல?
என்ன என்ன இன்டிமேட் பண்ணணும்? பர்மிஷன் பர்மிஷன் வாங்க வேண்டிய அவசியம் கிடையாது.
பர்மிஷன் வாங்கி தான் நீங்க பண்ணணும்.
பண்ண பண்ண கைது பண்ணுங்க, நீ அரெஸ்ட் பண்ணுங்க சார். நீ நோட்டீஸ் கொடுங்க ப்ராப்பரா, நீ கைது பண்ணுங்க. சேலஞ்ச் பண்றேன் நான். நீங்க இஷ்டம் நீங்க வாங்க சார்.
சரி சார். புகார் இருக்கணும்னு கிடையாதுங்க. எங்க லிமிட்ல வந்து ஒரு ஒரு இவ்வளவு பேர் அசம்பிள் ஆகிறாங்கன்னா நான் வந்து கேட்கறதுக்கு எனக்கு உரிமை இருக்கு சரிங்களா?
கல்யாணம் காது குத்து வச்சா கூட கேட்பாங்களோ?
கட்சி ஆபீஸுங்கிறதுக்கு உங்களுக்கு இது கொடுங்க.
எதுக்கு நான் எதுக்கு சார் தரணும்? நீங்க வந்து செக் பண்ணுங்க சார். இந்த சர்வே நம்பர்ல இடம் யார் பேர்ல இருக்கீங்க?
நீ நீங்க வந்து போலீஸுக்கு நீங்க போலீஸ் தகவலே கொடுக்க மாட்டேங்கிறீங்க.
நீங்க சர்வே பண்ணுங்க. எது நான் ஆர்ப்பாட்டம் பண்ணா கொடுங்க சார்.
ஆமா, இது ஆர்ப்பாட்டம் தானே?
ஆர்ப்பாட்டம் இல்லை சார்.
மைக் வச்சு இப்படி பேசுனது ஆர்ப்பாட்டம் தானே சார்?
எங்களுக்குள்ள நாங்க பேசிக்கிறோம் சார். நானா வெளியே வந்து பேசணும்னா அது லிமிடெட் சவுண்ட் உள்ள ஒரு சின்ன பாக்ஸ், இது அனுமதிக்கப்பட்ட ஒண்ணு, இது ஒன்றும் புனல் கிடையாது.
அது அது கட்சி மீட்டிங்கிறது வேற. இது வந்து அலௌடு இல்லை. நீங்க வந்து என்னன்னு கேட்டுக்கோங்க.
என்ன போலீஸ் என்ன என்ன நீங்க அனுமதி கொடுத்துருக்கீங்க? நான் கேட்டதுக்கலாம் எல்லாத்தையும் மறுத்துக்கிறீங்க.
நீங்க நீங்க வந்து நீங்க வந்து எங்ககிட்ட இது வரை எங்கிட்ட உங்க இடங்கிறதுக்கு இது வந்து உங்க ஆபீஸ் காம்பவுண்ட் கட்டியிருக்காங்க.
எங்க பிரைவேட் ஒப்பந்தம் மறுத்துக்கிறீங்க சார். எங்க இடம் தானே சார், பிரைவேட் தான் நீங்க சொல்லாதீங்க சார். எங்க ஆபீஸ் எங்க இடம் எதுக்கு நான் உங்கள்கிட்ட வந்து ப்ரூவ் பண்ணணும் சார்?
நீங்க தான் கொடுக்கணும். இது ஓப்பன் பிளேஸ்ல நீங்க வந்து இவ்வளவு தூரம் வந்து கொடி வச்சு கொண்டு வந்து வச்சு இவ்வளவு நேரம் அசம்பிளி அசம்பிள் ஆகிறதே தப்பு தான்.
சட்டவிரோதமான முடியாது.
அசம்பிள் ஆகிறது எங்களை பர்மிஷன் வாங்கிட்டு பண்ணணும்.
கைது பண்ணுங்க சொல்றோம். கைது பண்ணுங்க, கைது பண்ணுங்க சார். சட்டவிரோதம் இருக்கீங்களா? கைது பண்ணுங்க. எதுவாக இருந்தாலும் நீங்க நோட்டீஸ் கொடுங்க சார் ப்ராப்பரா. நான் நோட்டீஸ் ஆன்சர் பண்றேன்.
நீங்க வந்து எங்களுக்கு லெட்டர் கொடுங்கன்னு கேக்குறோம்.
நான் எதுக்கு லெட்டர் தரணும்? என் இடத்துல நான் இருக்கிறது, என் சொந்த இடத்துல நான் குடும்பம் நடத்த, என் சொந்த இடத்துல வந்து என் தொழிலாளி எல்லாரும் வீடியோ தர வேண்டிய அவசியம் கிடையாது.
ஆ போலீஸ் பர்மிஷன் வாங்குங்க சார். நீங்க வந்து கட்சி ஆபீஸ்ல ஆ இது எப்படி சொல்ல முடியும் நாங்க? இது ஓப்பன் பிளேஸ்.
யார் கம்ப்ளைண்ட் பண்ணாங்க? ஒரு இடத்துல வந்து வந்து தேவையில்லாம கம்ப்ளைண்ட் கொடுங்க. புகார் இருந்தா வாங்க சார்.
புகார் இருக்கணும்னு கிடையாதுங்க. எங்க லிமிட்ல வந்து ஒரு ஒரு இவ்வளவு பேர் அசம்பிள் ஆகிறாங்கன்னா நான் வந்து கேட்கறதுக்கு எனக்கு உரிமை இருக்கு சரிங்களா?
கல்யாணம் காது குத்து வச்சா கூட கேட்பாங்களோ?
கட்சி ஆபீஸுங்கிறதுக்கு உங்களுக்கு இது கொடுங்க.
எதுக்கு நான் எதுக்கு சார் தரணும்? நீங்க வந்து செக் பண்ணுங்க சார். இந்த சர்வே நம்பர்ல இடம் யார் பேர்ல இருக்கீங்க?
நீ நீங்க வந்து போலீஸுக்கு நீங்க போலீஸ் தகவலே கொடுக்க மாட்டேங்கிறீங்க.
நீங்க சர்வே பண்ணுங்க. எது நான் ஆர்ப்பாட்டம் பண்ணா கொடுங்க சார்.
ஆமா, இது ஆர்ப்பாட்டம் தானே?
ஆர்ப்பாட்டம் இல்லை சார். ஏன் சார் எங்களுக்குள்ள நாங்க பேசிக்கிறோம் சார்.
மைக் வச்சு இப்படி பேசுனது ஆர்ப்பாட்டம் தானே சார்?
நானா வெளியே வந்து பேசணும்னா அது லிமிடெட் சவுண்ட் உள்ள ஒரு சின்ன பாக்ஸ், இது அனுமதிக்கப்பட்ட ஒண்ணு, இது ஒன்றும் புனல் கிடையாது.
அது அது கட்சி மீட்டிங்கிறது வேற. இது வந்து அலௌடு இல்லை. நீங்க வந்து என்னன்னு கேட்டுக்கோங்க சரிங்களா?
நீ கேட்டுக்க, நான் கேட்க மாட்டேன், நான் கேட்க மாட்டேன். நீங்க வந்து டிஸ்டர்ப் பண்றது நீங்க முடிவு எடுத்துட்டா அது என் பொறுப்பு கிடையாது.
டிஸ்டர்ப் பண்றது கிடையாதுங்க. நீங்க நீங்க வந்து இதுவரை போலீஸ்க்கு நீங்க கம்ப்ளைண்டே கொடுக்க மாட்டேங்கன்னா என்ன அர்த்தம்?
எதுக்கு கம்ப்ளைண்ட் தரணும்னு கேக்குறேன்.
ஆமா, எங்க கிட்ட நீங்க சொல்லணும் இல்ல. எங்க லிமிட் சார், எங்க எங்க லிமிட்ல ஒரு இது ப்ரோக்ராம் பண்ணுங்கன்னா சொல்லணுமா வேண்டாம்?
எதுக்கு தரணும்? தர வேண்டியது இல்லை சார். நோட்டீஸ் கொடுங்க சார்.
நீ நீ நான் கேட்கறதுக்கு மட்டும் பேர் சொல்லுங்க.
நோட்டீஸ் கொடுங்க சார். நீங்க எந்த ஆக்ட்ல நோட்டீஸ் கொடுங்க சார்.
எங்க எங்க ஆமா தேர்ட்டி டூ போலீஸ் ஆக்ட் படி நீங்க எங்கிட்ட சொல்லணும்.
நான் அந்த ஆக்ட் போடுறேன், பதில் சொல்றேன். நாலு பேர் பப்ளிக்ல கூட முடியாது.
தேர்ட்டி டூ போலீஸ் ஆக்ட் படி
ஆமா, தேர்ட்டி டூ போலீஸ் ஆக்ட் எங்க இம்ப்ளிமெண்ட் ஆகும்? எங்க இம்ப்ளிமெண்ட் ஆகும்?
ஆமா, இந்த இந்த ஓபன் பிளேஸ் இது வந்து நான் ஓப்பன் பிளேஸுங்கிறேன்.
ஓபன் பிளேஸ் இது என்னுடைய இடம். எது நோட்டீஸ் கொடுங்கன்றேன்.
இது வந்து நான் ஓப்பன் பிளேஸ் உங்க இதுங்கிற நீங்க எனக்கு கொடுங்க.
நான் ஏன் தரேன்? நீங்க நோட்டீஸ் கொடுங்க, பதில் தரேன்.
ஆ
நோட்டீஸ் கொடுங்க சார். தேர்ட்டி டூ போலீஸ் ஆக்ட் எங்களுக்கு தெரியும் சார்.
ஆமா சார்,
அதை வயலேட் பண்ணக்கூடாது. நீங்க நீங்க உங்க உங்ககிட்ட இருக்கிற ஒரு நல்லத்துக்கான நல்ல சட்டத்தை வந்து நீங்க தப்பா பயன்படுத்துறீங்க.
அது அதனால தான் நான் வந்து கேட்குறேன் சார். அதனால தான் நான் கேட்குறேன்.
நாலு பேருக்கு மேல் ரோட்ல கூடி போராட்டம் பண்ணாங்கன்னா கைது பண்ணுவீங்க.
நீங்க விளம்பரம் பண்ணி கொடி கட்டி இவ்வளோ மாதிரி அசம்பிள் ஆகுறது நீங்க.
என்ன என்ன விளம்பரம் பண்ணிட்டோம்? என்ன விளம்பரம் பண்ணிட்டோம்? என்ன விளம்பரம் பண்ணோம்?
ஆமா
என்ன போராட்டம் பண்ணோமா? இல்ல சதி பண்ணோமா? என்ன பண்ணோம்?
சார், நீங்க வந்து இவ்வளோ பேர் அசம்பிள் ஆகிருக்கப்போ போலீஸ் சொல்லணுமா வேண்டாமா?
ஸ்ட்ரைக்கு
ஆமா, சேக்கு எனக்கு சொல்லணுமில்ல.
ஸ்ட்ரைக் தமிழ் ஏஎஸ்பி எஸ்பி
இது ஏன் limit sir? A S P S P sir இருங்க.
என்ன உங்களுக்கு உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்க சார்.
ஏஎஸ்பி எஸ்பின்னா ஸ்ரீபெரும்புதூர்.
உங்களுக்கு என்ன வேணும்? உங்களுக்கு என்ன வேணும்?
இந்த ஸ்டேஷன் இது எந்த இடம், எந்த ஸ்டேஷன் லிமிட் சொல்லுங்க.
ஸ்டேஷன் இதெல்லாம் சார். உங்களுக்கு என்ன வேணும் அதை சொல்லுங்க.
எங்களுக்கு ஏன் இன்டிமேட் பண்ணல? எங்கள்கிட்ட ஏன் பர்மிஷன் வாங்கல?
என்ன என்ன இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்? பர்மிஷன் பர்மிஷன் வாங்க வேண்டிய அவசியம் கிடையாது.
பர்மிஷன் வாங்கி தான் நீங்க பண்ணணும்.
பண்ண பண்ண முடியும். கைது பண்ணுங்க, அரெஸ்ட் பண்ணுங்க சார். நீ நோட்டீஸ் கொடுங்க ப்ராப்பரா, நீ கைது பண்ணுங்க. சேலஞ்ச் பண்றோம் நாங்க. நீங்க இஷ்ட நீங்க வந்து நீங்க வந்து தொடர்ந்து வந்து லேபர் மூவ்மெண்ட் இப்படி தான் பண்ணிட்டு இருக்கீங்க.
சரி சார்,
போலீஸ் நீங்க தான் டிஸ்டர்ப் பண்றீங்க. நாங்க ஏதாவது வந்து ரோட்ல உட்காந்தோம், அங்க பண்ணோம், இங்க பண்ணா தப்பு.
நாங்க பண்ணல, நாங்க பண்ணல சார்.
ஆமா
நாங்க அன்னைக்கு வந்தோம், இவங்க அசம்பிளா இருந்தாங்க. என்ன சொன்னா கேளுங்க.
சொல்லுங்க சார்.
அன்னைக்கு வந்து அசம்பிளா இருந்தாங்க. அவங்க உங்க உங்க இவங்களே கேளுங்க.
என்ன சொன்னாங்க? நீங்களும் யாரையும் டிஸ்டர்ப் பண்ணாதப்பா, நாங்களும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டோம் தான் சொன்னாங்க. அது கரெக்ட்.
ஒரு நாள்னா ரைட்டு. நீங்க கண்டினியூவா உட்காந்தீங்கன்னா அப்போ போலீஸ் சொல்லணுமா என்ன?
பேச்சுவார்த்தை நடக்குது, பேச்சுவார்த்தை இங்கே தான் இருக்கும்.
இப்போ யாருக்கு சொல்லணும்?
என்னத்துக்கு சொல்லணும்? என்ன என்ன தேவை இருக்குன்னு கேட்கறேன்.
ஏன்
நான் ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ண உங்கள்கிட்ட சொல்லணும், அது நியாயம்.
கொடி கட்டி கொடி கட்டி வச்சிருக்கீங்களா?
கொடி அத்தாச்சு சொல்லிட்டு இல்ல
கொடி கட்டி வச்சிருக்கீங்களா? உங்களோட நோக்கம் வந்து ஒரு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் தானே?
இதெல்லாம் யாரும் கவனத்தீர்க்கல.
ஆமா,
இது யாரு தராங்க கவனத்தீர்ப்பு? எந்த கவர்மெண்ட் ஆஃபீஸ்
நீங்க அதுக்கு தானே தெரியும்.
கவனம் இருப்பனா கலெக்டர் ஆஃபீஸில் போவோம் சார். நானு எதுக்கு நான் உங்கள்கிட்ட சொல்லணும்னு கேட்கறேன்.
அதுக்கு தானே எப்படி சார் சொல்ல முடியும்? இது நீங்க வந்து ஓப்பன் பிளேஸ் எப்படி சொல்ல முடியும்?
இது ஓப்பன் பிளேஸ்னா என்ன? எதுக்கு இது பண்ண இல்லைன்னா நாங்களாம் போட்டு மாட்டோமா? எங்க இடம் இது, எங்க இடத்துல நாங்க இருக்கிறோம் சார்.
ஓப்பன் பிளேஸ். நீங்க நீங்க உங்களோட ஆஃபீஸ்னா நான் வந்து கேட்க மாட்டேன்.
கைது பண்ணிங்க சார், கைது பண்ணிங்க சார்.
வித்தின் இந்த இது.